நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த வேட்டையன் படத்திலிருந்து மனசிலாயோ பாடலுக்கு நடிகை சிம்ரன் வந்து இப்போ டான்ஸ் ஆடின வீடியோ தான் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. மனசிலாயோ பாடல் வந்து அன்னைக்கு ஆரம்பித்த வைப்பு இன்னைக்கு வரையும் குறைஞ்ச பாடு இல்லை. நிறைய பிரபலங்கள் வந்து மனசிலாயோ பாடலுக்கு ரீல்ஸ் பண்ணி வெளியிட்டுருக்காங்க, அதுவும் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போ நடிகை சிம்ரன் வந்து ஒரு சிறுவன் கூட அந்த பாடலுக்கு வைபாகி டான்ஸ் பண்ணி ரீல்ஸ் வெளியிட்டுருக்காங்க. இந்த வீடியோவும் இப்போ சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகுது. மனசிலாயோ பாடல் வந்து யூடியூப்லேயும் மிகப்பெரிய சாதனைகளை பண்ணிகிட்ருக்கு. மனசிலாயோ லிரிக் வீடியோ வந்து நூற்றி பத்து மில்லியன் வியூஸ் ஆகிருக்கு, அதாவது பதினோரு கோடி. சமீபத்தில் வெளியான மனசிலாயோ வீடியோ சாங் வந்து முப்பத்தோரு மில்லியன் வியூஸ் ஆகிருக்கு, மூணு புள்ளி ஒரு கோடி வந்து வியூஸ் ஆகிருக்கு. இப்போ வரையும் கூட அந்த பாடல் வந்து அன்ஸ்டாப்பபிளாக தான் போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட சினிமா பிரபலங்கள் வந்து அந்த பாடலுக்கு ரீல்ஸ் வெளியிட்டுருக்காங்க.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.